கோவை அவிநாசி சாலையில் உப்பிலிப்பாளையம் முதல் கோல்டு வின்ஸ் வரை பத்து கிலோமீட்டர் தூரத்திற்கு உயர்மட்ட மேம்பாலம் கட்டப்படுகிறது. இதன் பெரும்பாலான பணிகள் நிறைவடைந்த நிலையில் hopes பகுதியில் உள்ள railway மேம்பாலத்தின் மேல் இரும்பு கர்டர் அமைக்கும் பணி நடைபெற்றது. இந்த இரும்பு கர்டர்கள் Hyderabad தில் உள்ள தனியார் நிறுவனத்தால் தயாரிக்கப்பட்டது. எட்டு கர்டர்களின் மொத்த எடை சுமார் தொள்ளாயிரம் டன்களாகும். இதன் உயரம் இரண்டு புள்ளி ஆறு மீட்டர். சிறப்பு ஸ்டீலில் தயாரிக்கப்பட்ட இந்த கர்டர்கள் railway அதிகாரிகள் மற்றும் சிறப்பு திட்ட கோட்ட பொறியாளர் சமுத்திரகனி தலைமையில் அதிகாரிகள் குழு ஆய்வு செய்தது. அதன் பின்னர் கர்டர்கள் பல பகுதிகளாக பிரிக்கப்பட்டு Hyderabad திலிருந்து இருபத்தி ஓரு லாரிகளில் கோவைக்கு கொண்டு வரப்பட்டன. பின்னர் இவை ஒன்றிணைக்கப்பட்டன. இதைத் தொடர்ந்து இரும்பு கர்டர்கள் கான்கிரீட் தூண்கள் மீது கிரேன் உதவியினால் தூக்கி வைக்கப்பட்டன. இந்த பணிகள் இரவு பதினொன்று முதல் காலை ஆறு மணி வரை நடந்தன. இந்த பணிகள் நடக்கும்போது hopes பகுதியின் இருபுறமும் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டது. போக்குவரத்து திருப்பிவிடப்பட்டது. இதேபோல கர்டர்கள் தூக்கி வைக்கும்போது பாதுகாப்பு காரணங்களை கருத்தில் கொண்டு ரயில் போக்குவரத்தும் சில மணி நேரம் நிறுத்தப்பட்டது. பல நூறு டன் எடை உள்ள இரும்பு கர்டர்கள் தயாரிக்கப்பட்டது குறித்தும் கான்கிரீட் தூண்கள் மீது எவ்வாறு தூக்கி வைக்கப்பட்டன என்பது குறித்தும் வாங்க இந்த வீடியோவில் விரிவாக பார்ப்போம்.
இப்போ நம்ம இந்த ப அவினாசி ரோட்டில் பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டருக்கு உயர்மட்ட மேம்பாலம் கட்டிகிட்டு இருக்கிறோம். அதில் அனைத்து பணிகளும் முடிஞ்சு இப்போ வெறும் hopes காலேஜ் railway மேம்பாலம் மட்டும்தான் மீதி இருக்குது. இப்போது இப்போ அதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. இந்த இதற்கான பணிகள் வந்து நம்ம ரயில்வேடைய ஒப்புதலோடும் நம்ம அதிகாரிகளோட ஒப்புதலுமே எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒவ்வொரு வேலையும் பார்த்தீங்கன்னா ரயில்வேடைய கோஆர்டினேஷன், ரயில்வேயோட அப்ரூவலோட தான் நம்ம ஈச் அண்ட் எவ்ரி வேலை பண்ணி ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னா hopes காலேஜ் ஜங்ஷனில் நமக்கு ஒரு நூற்றி பத்து மீட்டருக்கு மட்டும் ரயில்வேயோடைய பவுண்டரி இருக்கிறனால அந்த இடத்துல அவங்களோட டிசைன் மூலியமாக நம்ம வேலை பார்த்தாகணும். அந்த இடத்துல வந்து ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் கட்டுருக்கு, அந்த ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் வித் லென்த்துக்கு ஒரு steel கட்டர் அமைக்கிறோம். இப்போது அந்த steel கட்டர் பார்த்தீங்கன்னா வால்சன் பிரிட்ஜ்னு சொல்லிட்டு Hyderabad லேருந்து ஃபேப்ரிகேட் பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான வசதியாக ஒவ்வொரு கட்டருமே பத்து மீட்டர் பதினோரு மீட்டர்ன்ற இடைவெளியில் வந்து நம்ம ஃபேப்ரிகேட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதுக்கான அசம்பிளிங் வேலை இங்கே போயிட்டுருக்கு. இப்போது இப்போ ஏன் நம்ம அங்கே railway மேம்பாலத்தில் வந்து steel கட்டர் அமைக்கிறோம் அப்படின்னா, நம்மளுடைய மேக்ஸிமம் டிசைனே இங்கே நாற்பது மீட்டர் லென்த்து தான் பண்ணியிருக்கோம். இங்கே ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் இருக்கிறனால நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணோம் அப்படின்னா அது மிகப்பெரிய கடினமான வேலை. அது இல்லாமல் அதுக்கான நேரமும் அதிகமாக வந்துட்டு ரயில்வேஸ் வந்து அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் டிசைன் steel கட்டர் தான் அலோவ் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுடைய ஒப்புதலுக்கு ஏற்ற மாதிரி இந்த steel கட்டர் அவங்களுடைய மேற்பார்வையில் அவங்களுடைய டிசைனில் நம்ம ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்கோம். இப்போ ஒவ்வொரு கட்டரும் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மீட்டர் ஹைட்டும் ஐம்பத்தி ரெண்டு மீட்டர் லென்த்தும் இருக்கும். இப்போ முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஜிஐடி பண்ணுறோம். இதுக்கான ஜிஐடி என்ன லென்த்து, எப்படி வித்து, என்ன இதுன்றது மொத்தத்தையும் ஒரு பிளான் போட்டு நம்ம ரயில்வேக்கு சப்மிட் பண்ணுறோம். railway அதை மேற்பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய சாயில் ப்ராப்பர்ட்டிஸ் வந்து சாயில் இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட் சப்மிட் பண்ணுறோம். அந்த ரிப்போர்ட்டுக்கு ஏற்ற மாதிரி என்ன டைப் ஆஃப் ஃபவுண்டேஷனு எப்படி பண்ணோம் அப்படின்றத ஒரு டிசைன் அவங்க தராங்க. அதுபடி நம்ம இங்கே one point two diameter pile முப்பது மீட்டர் டெப்த்துக்கு பைல் அடிச்சிருக்கோம். ஒவ்வொரு ரெண்டு குரூப்லையும் பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு பைலுன்ற விதத்தில் பதினாறு பைல் அடிச்சிருக்கோம். ஒவ்வொரு பைலையும் முப்பது மீட்டர் டெப்த்துக்கு அடிச்சிருக்கோம்.
பைலிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஈச் அண்ட் எவ்ரி ஒர்க் பார்த்தீங்கன்னா அவங்களோட மேற்பார்வையில் நடக்கும். ரயில்வேயோட மே மேற்பார்வையும் நம்ம ஹைவேஸ் டிபார்ட்மெண்ட் மேற்பார்வையும் நடக்கும். அந்த ஃபவுண்டேஷனு, சப்ஸ்ட்ரக்சரு, பியர் கேப் வரைக்கும் முடிச்சாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த steel கர்டர் வந்து Hyderabad தில் தான் ஃபேப்ரிகேட் பண்ணுறோம். இந்த ஃபேப்ரிகேட் பண்ணுற கம்பெனி வால்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆர்டிஓஸ் அப்ரூவ்டு கம்பெனி. அவங்க இதுக்கு முன்னாடி நிறைய வந்து railway ஒர்க்ஸ் தான் பண்ணுறாங்க. ரயில்வேயோடைய அப்ரூவ்டு வெண்டார் அவங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கட்டருமே பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ரொசீஜர்ஸ் வச்சுருக்காங்க அவங்க. முதல்ல வந்து மெட்டீரியல் செலெக்ஷன், அந்த மெட்டீரியல் செலெக்ஷன் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்தோன்னே இந்த என்ன மெட்டீரியல் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்பெஷல் கிரேட் இ த்ரீ ஃபிஃப்டின்ற ஒரு special grade material, normal M S கிடையாது. நார்மல் எம்எஸ்ஸை விட ஒரு ஐந்து குணம் வந்து இதோடைய தன்மை அதிகம். எதுக்காக இது அதிகமாக கொடுக்குறாங்கன்னா நார்மல் எம்எஸ் போகிறப்ப இன்னும் வெயிட் அதிகமாகிடும். அதை கம்மி பண்ணுறதுக்காகவும் ஸ்ட்ரக்சரோட டியூரபிலிட்டி நல்லா ஸ்ட்ரென்த் அதிகமாகிறதுக்காக E three fifty material use பண்ணுறோம். இதுல முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா மெட்டீரியல் நம்ம ப்ரிக்யூர் பண்ணுறோம். இதுக்காக ஒரு தொள்ளாயிரம் டன் மெட்டீரியல் ப்ரிக்யூர் பண்ணுறோம். எல்லாமே வந்து sail கம்பெனிலேருந்து தான் நம்ம செயிலில் தான் வந்து steel அத்தாரிட்டி ஆஃப் இந்தியாவிலேருந்து தான் நம்ம மெட்டீரியல் வாங்கியிருக்கோம். அதை வாங்கி நம்ம நம்ம வால்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ் கம்பெனியில் இறக்கணுன்னே ரயில்வேலேருந்து வந்து அவங்க கொடுத்த ஸ்பெசிஃபிகேஷன் பிரகாரம் நம்ம மெட்டீரியல்லாம் இறக்கியிருக்கோமா, அந்த திக்னஸ்ஸு, அந்த மெட்டீரியல் ப்ராப்பர்ட்டி, அந்த எம்டிசிங் வரும் மெட்டீரியல் கூட, அந்த எம்டிசிலாம் செக் பண்ணி அவங்க மெட்டீரியல் செக்கிங் பண்ணுறாங்க. மெட்டீரியல் செக்கிங் பண்ண உடனே ஓகே மெட்டீரியல் ஓகே ஆனோடனே அடுத்தது வந்து லே அவுட் டிராயிங். இவங்க வந்து வால்ஸ் அண்ட் பிரிட்ஜஸ் ஒரு லே அவுட் போட்டு டிராயிங் காமிக்கணும் என்னென்ன பண்ணோம் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க சம் டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும். Q O P, Q A S, welding procedure, quality assurance plan, இதெல்லாம் வந்து அவங்க ரயில்வேக்கு சப்மிட் பண்ணணும். நாங்கள் எப்படி வெல்டிங் பண்ண போகிறோம், எந்த டைப் ஆஃப் மெத்தட் வெல்டிங் பண்ணுறோம், இது எல்லாமே அவங்க வந்து ரயில்வேக்கு சப்மிட் பண்ணி அந்த இதெல்லாம் ப்ரொசீஜர்ஸ் எல்லாம் அப்டைன் பண்ணதுக்கப்புறம் லே அவுட் ஃபார்ம் பண்ணுறாங்க. லே அவுட் ஃபார்ம் பண்ணி மெட்டீரியல் கட் பண்ணி ஒரு கட்டரை வந்து எரெக்ஷன் பண்ணி காமிக்கிறாங்க. எப்படி நம்ம லே அவுட் வருது, என்ன மாதிரி டைப் ஆஃப் வெல்டிங் பண்ணுறோம், எப்படி வந்து நம்ம இதெல்லாம் அரேஞ்ச்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டிராயிங் அரேஞ்ச்மெண்ட் மாதிரி அங்கே நம்ம வச்சிருக்கோமா அப்படின்றத ஒரு லே அவுட் போட்டு எங்கள் டெப்டி சி நம்ம அரக்கோணத்துலேருந்து டெப்டி சியும் நம்ம ஹைவேஸ்லேருந்து டி சமுத்திரகனி சாரும் A D Akila madam, Maheswari madam, A E Kavya, இவங்க மூணு பேரும் போய் அதெல்லாம் நாலு பேரும் போய் அங்கே செக் பண்ணிவிட்டு ரயில்வேஸ்லேருந்து டெப்டி சி வராங்க, ஆர்டிஎஸ்ஓலேருந்து அவங்களுடைய ஏஇ வராங்க. வந்து எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு நாம கொடுத்த டிராயிங் பிரகாரம் அவங்க அப்ரூவ் பண்ண டிராயிங் பிரகாரம் எல்லாம் மெட்டீரியல் இருக்கான்னு முதல்ல வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் அவங்க வந்து கட்டுரை ஃபேப்ரிகேஷன் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஃபேப்ரிகேஷன் முடிஞ்சோடனே அகைன் வந்து செக் பண்ணுறாங்க. நம்ம கொடுத்த டிராயிங் பிரகாரம் லே அவுட் பண்ணி செக் பண்ணியிருக்காங்களா, எல்லாம் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அடுத்தது ஃபேப்ரிகேஷன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுறாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு பீஸுமே ஐம்பத்தி ரெண்டு மீட்டருனால பிட்டு பிட்டா பத்து மீட்ரு பதினோரு மீட்ரு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதிக்கு ஏற்ற மாதிரி வடிவமைச்சு கொடுத்துருக்காங்க. அது நாற்பது கட்டர் வரும் மொத்தம். ஒரு இதில் வந்து எட்டு, நம்ம மொத்தம் டோட்டலாக வந்து எட்டு கட்டர் வருது, எட்டு பீஸு, ஒவ்வொன்றும் ஐம்பத்தி ரெண்டு மீட்ரு. அதில் ஒவ்வொரு கட்டரில் பார்த்தீங்கன்னா அஞ்சு அஞ்சு பீஸாக டிவைட் பண்ணிடுறாங்க. இது எல்லாமே லே அவுட் பண்ணி ஃபேப்ரிகேஷன் பண்ணதுக்கப்புறம் நீட்டாக அடுக்கி வச்சு போல்ட்டிங்லாம் போட்டு, இந்த போல்ட்டிங்லாம் ஹோல்ஸ்லாம் தெரியுது இல்லையா, அந்த போல்ட்டிங்லாம் போட்டு செக் பண்ணி காமிப்பாங்க. யாருக்கு ரயில்வேஸ் வந்து பார்ப்பாங்க, நம்ம நம்ம டிபார்ட்மெண்ட்லேருந்து டிஇ, ஏடிஇ, ஏஇஸ்லாம் போய் பார்த்து இதெல்லாம் நம்ம டிராயிங் பிரகாரம் ஆயிருக்கா, கரெக்டாக லே அவுட் அமைஞ்சிருக்கான்னு பார்த்துக்கிறாங்க. பார்த்து செக் பண்ண உடனே டிஸ்மேண்ட்லிங் அப்ரூவல் கொடுப்பாங்க. டிஸ்மேண்ட்லிங் அப்ரூவல் வந்தோடனே என்ன பண்ணுறோம், அடுத்தது வந்து பெயிண்டிங் பண்ணோம். பெயிண்டிங் சாண்ட் பிளாஸ்டிங் பண்ணி இதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. பெயிண்டிங் சாண்ட் பிளாஸ்டிங் பண்ணி சாண்ட் பிளாஸ்டிங் அப்புறம் ப்ரைமர், ப்ரைமருக்கு அப்புறம் மெட்டலிக் ப்ரைமர் இதெல்லாம் அடித்து ஒரு டூ ஹண்ட்ரட் மைக்ரான் திக்னஸ்க்கு வந்து பெயிண்டிங் அடிக்கிறாங்க. அந்த பெயிண்டிங் குவாலிட்டி அவங்க செக் பண்ணுவாங்க. ஆர்டிஎஸ்லாம் செக் பண்ணுவாங்க, நம்ம டிபார்ட்மெண்ட் வந்து போய் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணி அந்த பெயிண்டிங் குவாலிட்டிலாம் ஓகேனதுக்கப்புறம் டிஸ்மேண்ட்லிங் ப்ரொசீஜர் கொடுத்துருவாங்க. டிஸ்மேண்ட்லிங் பண்ணி அகைன் டிரான்ஸ்போர்ட் டிரான்ஸ்போர்ட் பண்ணி இங்கே இப்போ இங்கே எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லா மெட்டீரியலும் அவங்ககிட்ட இருந்து நம்மகிட்ட வந்துருச்சு. இந்த கட்டர் அசம்பிளி முடிஞ்சோடனே ஹெவி கிரைன்ஸ் வச்சு தான் நம்ம இங்கே லிஃப்ட் பண்ண முடியாது. ஏன்னா மிக மிக பெரிய ஒவ்வொரு கட்டரோட வெயிட்டுமே தொண்ணூற்றி மூணுலேருந்து தொண்ணூற்றி நாலு டன் வரும். ஸோ நம்மக்கிட்ட வந்து எழுநூறு டன் கிரைன் இருக்குது, நானூறு டன் ஒன்று இருக்குது, அறுநூத்தம்பது டன் கிரைனால இந்த கிரைனில் வச்சு நாம் அதை லோடிங் பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம அந்த உடைய லிஃப்டிங் பிளானு இந்த ஐம்பத்தி ரெண்டு மீட்டருமே இங்கே அசம்பிளி பண்ணி இங்கே ஒரு கேம்பர் ப்ரீ கேம்பர் வச்சு செக் பண்ணோம். ஏன்னா ரயில்வேஸோடைய ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி இங்கே ஒரு ப்ரீ கேம்பர் செக் பண்ணி நடுவில் வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ஹைட் மாதிரி வரும். அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் இங்கே அசம்பிளி பண்ணோடனே ஹைட்ராலிக் புல்லர்ஸ் ஒரு தொண்ணூ நூறு நூற்றி ஐம்பது டன் வெயிட் தாங்கக்கூடிய ஹைட்ராலிக்ஸ் புல்லர்ஸ் வால்வோவும் நம்ம புல்லர்ஸ் வச்சு அதுக்கு மேலே வச்சு இங்கேருந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவோம். ட்ரைலர்லேயே எடுத்துகிட்டு போயிடுவோம். அதை நீங்கள் இந்த சாலையெல்லாம் நீண்ட ப பல சக்கர வாகனங்கள் எடுத்துகிட்டு போகிற பார்த்துருப்பீங்களா, அந்த மாதிரி ஒரு அமைப்பு தான் எடுத்துகிட்டு போகிறோம் இங்கேருந்து. அது ஆக்சுவலாக இப்போ வந்து இந்த ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பிஸியான ட்ராவல் இருக்கிற ரோடு அவினாசி ரோடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரயில்வேஸ்லையுமே இந்த ரோடு வந்து ரொம்ப இந்த ரயில் வந்து ரொம்ப பிஸியானதுனால ரயில்வேஸ் வந்து ஒரு சர்டன் லிமிட் டைம் வச்சுருக்காங்க. இந்த டைமில் தான் பிளாக் கொடுக்கணுன்ட்டு. பொதுமக்கள் வந்து கொஞ்சம் சிரமத்தை ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.